என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் பிரச்சனைகள் மத்தியிலே நீங்கள் தனித்து விடப்பட்டதாய் நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் போராட்டங்களையும் நீங்கள் எதிர்கொள்கிற சவால் நிறைந்த காரியங்களையும் தனியாய் நீங்கள் சந்திக்கிறீர்கள் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தருடைய வார்த்தையில் எப்படி எழுதப்பட்டிருக்கிறது பாருங்கள். எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகத்தில் பதினைந்தாவது அதிகாரத்தில் இருபதாவது வசனத்தை குறித்து கொண்டு தியானித்து பாருங்கள். அவர்கள் உனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிப்பதற்காக நான் உன்னுடனே கூடவே இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் எரேமியா தீர்க்கதரிசிக்கு சொன்னதை நீங்கள் பார்க்க முடியும். உனக்கு விரோதமாய் ஒரு திரள் கூட்டம் போராடும், அந்த எண்ணிக்கையை கண்டு கலங்கி விடாதே. நீ தனியாய் அவர்களை சந்திக்கவில்லை, நீ தனியாய் அவர்களை எதிர்கொள்ளவில்லை, மாறாக உன்னை ரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே கூடவே இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் அங்கு வாக்கு பண்ணுகிறார். கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் பிரச்சனைகளை நீங்கள் தனியாய் என்றைக்குமே சந்திக்கவில்லை, மாறாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களோடு கூடவே இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ள ஆரம்பியுங்கள். ஆண்டவரே, இந்த பிரச்சனையை நான் தனியாக சந்திக்கலை, நீங்கள் என்னோடு கூட இருக்கிறீங்க, உங்களோடு இணைந்து தான் நான் சந்திக்கிறேன்னு சொல்லி அறிக்கையிட்டு பாருங்கள், உணர்ந்து பாருங்கள், அதே விசுவாசத்தோடு கூட செயல்பட்டு பாருங்கள். உங்களுக்கு முன்பாக இருக்கிற சவால் நிறைந்த காரியங்களாக இருக்கலாம், எண்ணிக்கைக்கு அதிகமான காரியங்களாய் காணப்படலாம். ஆனால் ஒன்றும் நம்மை மேற்கொள்ள முடியாதபடிக்கு நம்மோடு கூட இருக்கிற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை ரட்சித்து தப்புவித்து மகிமைப்படுவார். நீங்கள் தனியே இல்லை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களோடு கூடவே இருக்கிறார் என்பதை உங்கள் மனதிலே ஆழமாய் பதிய வையுங்கள். எல்லாவற்றிலும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு ஜெயத்தை தந்து தன் நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.